அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகுது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியானது பிற்பகல் பன்னிரெண்டு மூன்றுக்கு பிறகே ஆரம்பமாகுது. வைகுண்ட ஏகாதசி நாளைய தினம் காலை அனுஷ்டிக்கப்பட்டாலும் ஏகாதசி திதியானது இன்று மதியமே ஆரம்பமாகுது. கிருத்திகையும் ஏகாதசியும் மார்கழி மாதத்தில் வியாழக்கிழமையில் கூடி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். குருவின் அருளை பெறுவதற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளை பெறுவதற்கும் குபேரரின் அருளை பெறுவதற்கும் முருகனின் அருளை பெறுவதற்கும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் குபேர நேரமான மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் உண்டாகும், காரிய தடைகள் நீங்கும், கொடுத்த பணம் திரும்பி வரும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேவையான பொருள், ஒரு தட்டில் கல்கண்டு எடுத்துக்கோங்க. அந்த கல்கண்டோடைய மத்தியில், அதாவது ஒரு தட்டு நிறக்க கல்கண்டை பரப்பிட்டு அந்த கல்கண்டோடைய மத்தியில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்துக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. இந்த நேரத்தில் பிரசாதமாக கல்கண்டினால் செய்த ஏதாவது உணவு, பழங்கள், தேன், இதை மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், பழங்கள், தேன், கிழங்கு வகைகள், அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உலர் பழங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம், இதை மாதிரி உலர் பழங்கள் இதெல்லாம் வந்து பிரசாதமாக வைத்து குபேரனையும் முருகனையும் பெருமாளையும் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நினச்சி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செலம் செல்வம் செல்வாக்கு உயரும், சொந்த வீடு யோகம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த கல்கண்டை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு அடியில் போட்டுருங்க. எறும்புகளுக்கு அது உணவாக எடுக்கும்போது உங்கள் கர்ம வினையும் நிச்சயமாக தீருங்க. பொதுவாகவே கிருத்திகை என்பது முருக வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. தவறாமல் இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள், வழிபாடுகள், சூட்சமங்கள், கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த சேனலுடைய லிங்க்கு இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் பாருங்கள். நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.